அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நன்மைக்கு நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க எப்போவுமே தனக்குன்னு யோசிக்காம பல விஷயங்கள்ல நேர்மையை கடைபிடித்து மற்றவங்களுடைய நலனுக்காக பாடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படிங்க இருக்கு கடவுள் முன்னாடி நீங்க என்னதான் இட்டாலும் சரிங்க நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீரும் உடனே பயந்துடாதீங்க சுகவாசியாக மாற போறீங்க உங்க வாழ்க்கையே வளமாக மாறப்போகுது அது என்னென்ன அப்படிங்குறத தெளிவா விரிவா பார்க்கலாங்க இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்க போகுதுங்கிறத நம்பிக்கையோடைய இந்த வீடியோ பதிவு பாருங்கள் அந்த வகையில் இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம் ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான் இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம் புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும் செல்வம் வேணும் புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையை வந்துட்டு காக்குங்க அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம் அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னக்கா இந்த தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பாத்தினாக்கா திரையோதசி அன்னைக்கு ஸோ இந்த நாட்களில் முக்கியமா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் வைகாசி மாத்துல வரக்கூடிய ஏகாதசி துவாதசி திரையோதசி இந்த தினங்களில் யார் ஒருத்தங்க தான தர்மம் செய்கிறீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் புரிஞ்சுதுங்களா இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி இந்த நாட்களில் உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க நன்மைகள் உண்டு அதுவும் பல தலைமுறைக்கு புரிஞ்சுதுங்களா ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான் ஒவ்வொரு மாதத்திலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும் மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார் முருகப்பெருமானுக்கு விசாகம் தான் அதன் காரணமாதான் நம்ம முருகப்பெருமான விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம் சோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான படங்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய திருகநலையுடைய அமைப்பின் காரணமாதான் நமக்கு நல்லதும் கெட்டதும் அந்த வகையில தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்க நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு மே பதினான்காம் தேதி பேச்சு ஆயிடுற சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சஞ்சரிக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான் அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கர பகவான் ரிஷபத்திலேயே பயிற்சியாகி ஆட்சிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும் அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பயிற்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே ஒரு நல்ல விஷயத்தோடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க இதை ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும் அப்படிதாங்க சரிங்களா எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்காக நாங்கள் எப்போவும் உங்களுக்கு துணையாக இருக்கோம் உங்களை வழிநடத்த உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பிடிச்சதாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு ஒரு விஷயம் நல்லதோ கேட்டதோ அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நடக்கும் போது அதை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்த புத்தி நமக்கு செயல்படும் அந்த தான் இந்த வீடியோ பதிவு இருக்க போகுதுங்க இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தீங்கனாலேயும் சரி நீங்கள் இப்போ அந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள் உங்களுடைய குல தெய்வமா இருக்கலாம் இல்லை உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமா இருக்கலாம் இஷ்ட தெய்வமா இருக்கலாம் இல்லை உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அடிக்கடி நீங்க போகக்கூடிய தெய்வத்துடைய பெயரை குறிப்பிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உங்களுடைய குல தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி அவரை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க புரிஞ்சுதுங்களா எக்ஸாம்பிளுக்கு சொல்லுனாக்க இப்போ அங்காள பரமேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம்னு வச்சுக்கோங்க ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி போற்றி இப்படி உங்களுடைய குலதெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி ஓமம் பின்னாடி போற்றியும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் பற்றி விடுங்க ஓம் அப்படிங்கிற விஷயம் பிரபஞ்சம் உண்டான போது உருவான சத்தம் அதுக்கு வந்து பல விதங்களில் பல நன்மைகளை கூடியது அந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தை இதை தாண்டி ஓம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போனோம்னா பிரபஞ்சமே நமக்கு அடிமையாகும் புரிஞ்சுதுங்களா அடுத்ததா போற்றி அப்படிங்கிறது உங்களுடைய தெய்வத்தை நீங்க வாழ்த்த கூடிய ஒரு வார்த்தை கடவுளையே வாழ்த்தி நம்ம வணங்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும் ஒரு விஷயத்துடைய பலனை தெரிந்துக்கிட்டு வழிபாடு செய்யுங்க புரிஞ்சுதுங்களா முக்கியமா உங்களுடைய குல தெய்வத்தை எல்லாருக்கும் தெரியக்கூடிய விதத்தில் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உங்களுடைய பெயரையும் பதிவிடுங்க உங்களுடைய ஊரையும் பதிவிடுங்க எல்லாருக்கும் தெரியட்டும் ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வணங்கினது நமக்கு முன்னோர்கள் முன்னோர்களாக வாழ்ந்தவர்களாகவும் இருக்கலாம் இல்லையா அவருடைய பெருமைகளை உலகறிய செய்வோம் ஸோ அந்த விதத்துல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க சரிங்க அதை கன்ஃபார்ம் நீங்க செஞ்சிருவீங்கன்னு தெரியும் ஸோ இந்த வைகாசி மாதம் நம்மளுடைய மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு பொது பலன்களை பார்ப்போம் விரிவான நட்சத்திர பழங்களையும் பார்க்கலாம் அந்த விதத்துல மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சுகஸ்தானத்துக்கு அதிபதியுமான இந்த புதன் பகவான் உங்க ராசியில விரை ஸ்தானத்துல அமர்ந்திருக்காருங்க இதன் காரணமா விரயம் அப்படின்னாவே செலவு இவருடைய அமர்வின் காரணமா வீடு மற்றும் வாகன வகைகளில் செலவுகள் அதிகரிக்கும் அடுத்துதான் மேல் படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உண்டாகும் இவரைத் தொடர்ந்து சூரிய பகவான் அதாவது மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருப்பது வெளிநாடு செல்லும் நிலையை உருவாக்கும் இவரும் உங்களை வந்து ஊரை விட்டு ஊர் போகிறதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காரு இவரைத் தொடர்ந்து ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உரியவனாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் உங்க ராசியில இருப்பது உங்களுடைய குழந்தைகளால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கையை உண்டாக்குவார் சுக்கரம் ஒருத்தன் உச்சத்தில் இருந்தாவே அவன் ஓஹோன்னு வருவான்னு சொல்லுவாங்க அந்த அந்த மாதிரிதான் சுக்கர பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல நிலையில அமர்ந்திருக்காரு நிறைய பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்க போறாரு அடுத்ததான் ஆறு மற்றும் பதினொன்றுக்கு உரியவனான செவ்வாய் பகவான் உங்க ராசியில பனிரெண்டாம் வீட்டில் இருப்பது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சீர்கட வைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் மேலும் மருத்துவமனையில தங்கி சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய நிலையை கூட இவர் வந்து ஏற்படுத்துவார் அடுத்த ஏழுக்கும் பத்துக்கும் உடையவனான தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்துல உச்சம் பெற்று நிற்பது தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெற இவர் வந்து காரணமா இருப்பாரு பண வரவு மிகவும் திருப்திகரமாக இருக்கும் ஒரு அரநிலைக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்துட்டு கைபிடிச்சிட்டாரு அடுத்தது எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உரியவனாகிய சனி பகவான் உங்க ராசியில ஆறாம் இடத்துல அமர்வது தகப்பனாருடன் விரோதத்தை உருவாக்குவார் சனி பகவான் மனசில் கஷ்டங்களை அதிகரிக்குவார் இவரை தொடர்ந்து நில் கிரகம் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் அதாவது நான்கில் ராகு பகவான் இருப்பது அம்மாவுடைய ஆரோக்கியத்தை எடுப்பார் அடுத்த பத்தில் கேது பகவான் இருப்பது தொழிலில் எதிரிகளையும் போட்டிகளையும் உருவாக்குவார் ஸோ ஒவ்வொருடைய அமர்வு எப்படி இருக்குது அவர்களுடைய அமர்வின் காரணம் உங்களுக்கு விளைவுகள் எப்படி இருக்குதுன்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன் எந்தெந்த இடத்துல நீங்க வந்து நாசுக்கா சூட்சமமாக சூழ்ச்சியை தகர்த்தெறிந்து வாழணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு சாதகம்னு எடுத்துக்கிட்டாக்கா சுக்கர பகவான் சாதகமா இருக்காரு குரு பகவான் சாதகமா இருக்காரு அடுத்ததா சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி இந்த நான்கு பேரும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல தான் நிற்கிறாங்க ஸோ அதில் ரொம்பவே கவனமா இருக்கணும் செவ்வாய் பகவான் உங்க உடல் ஆரோக்கியத்தை எடுப்பார் அடுத்த சனி பகவான் உங்க அப்பா கூட தகராறு ஏற்படுத்துவார் சண்டை சச்சிர வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு ராகு பகவான் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தை எடுக்கிறதுக்கு ரெடியா நிக்கிறாரு இந்த கேது பகவான் தொழில கெடுக்க ரெடியா இருக்காரு ஸோ எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி பார்த்துக்கணும் தெளிவா விளக்கமா பார்க்கலாம் மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி இரவு பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடங்களில் இருந்து இருபத்தி நான்காம் தேதி இரவு மூன்று மணி நாற்பத்தி ஒரு மணி வரைக்கும் இருக்குது இந்த நாட்களில் ரொம்பவே கவனமா இருக்கணும் எல்லா விஷயங்களையும் கவனம் தேவை சரி இது வந்து பொது பலனாக பார்த்தாச்சு இப்போ நட்சத்திர பலங்களை தெளிவா விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா நீ எதை செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர் பூஷத்தில் இருக்கக்கூடிய மூன்று பாதங்களும் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் அடங்கும் அந்த வகையில் முதல்ல இருக்கக்கூடிய மிருக சீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் இருந்தாலும் இந்த வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு பெரிய ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால அவரது பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை தரும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு உறவுக்காரர்கள் வகையில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார் வியாபாரம் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்துவார் உங்களுக்கு போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா அவர்கள் எல்லாமே உங்களை பார்த்து தளத்தறிக்க ஊடக்கூடிய ஒரு நிலையை குரு பகவான் ஏற்படுத்திடுவார் செல்வாக்கு புகழ் மீண்டும் தோன்றும் இது வரைக்கும் தடைபற்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் பணம் வந்து பல வழிகளில் வரும் அரசியல்வாதியா இருக்கீங்களா செல்வாக்கு அதிகரிக்கும் பணியாளர்கள் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்களுடைய நிலைகள் எல்லாமே உயரும் அடுத்துதான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் தெய்வ அருள் உண்டாகும் உடல் பாதிப்புகள் விலகும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான ஒரு நிலையை உருவாக்கிடுவார் சிலருக்கு புதுசாக சொத்து வாங்குறது பிள்ளைகளுடைய மேற்கல்வி முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் யோகமான மாதமாக இருக்கும் திருமணம் வயதில் இருக்கீங்களா உங்களுக்கு நல்ல வரணமையும் சிலருக்கு புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வேலையே கிடைக்கும் விவசாயிகளுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாணவர்களுக்கு விருப்பப்பட்ட கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் வரக்கூடிய சந்திராஷம் இருக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒன்பது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி கொஞ்சம் கவனமாக இருங்க அதிர்ஷ்டிகரமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே பதினாலு பதினெட்டு இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு ஜூன் மாதத்தில் ஐந்து ஒன்பது இந்த நாட்களில் சுபகாரியங்களை தொடங்க அதிர்ஷ்டம் நிலைக்கும் பரிகாரம் எடுத்துக்கிட்டோம்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்கள் உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் புரிஞ்சுதுங்களா அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு புதனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தானாகவே வரும் நினைச்சதை அடைஞ்சிருவீங்க அந்த நினைச்சத அடையக்கூடிய யோகமும் இயல்பாகவே இருக்கும் முன்னேற்ற பாதையில நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் யோகமான மாதமா இருக்கு சனி பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் லாபத்தை வழங்க போகிறார் துணிச்சல் அதிகரிக்கும் தைரியம் அதிகரிக்கும் எதிரிகள் கிட்ட இருந்து பாதுகாப்பு வழக்குகளில் வெற்றியை வழங்க போகிறார் மாதத்துடைய பிற்பகுதியில் லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும் பணம் பல வழிகளில் வரும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் செல்வாக்கு அதிகரிக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் சிலருக்கு வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க அரசியல்வாதிகளா இருக்கீங்கனாக்கா ஆதாயமான மாதமாக இருக்கும் தைரியமுடன் செயல்பட்டு நிறைய விஷயங்கள்ல வெற்றியை அடைய போறீங்க அனைத்திலும் லாபமான நிலை உண்டாகும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கூடிய ஒரு மாதமா இருக்கு உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரணமையும் சிலருக்கு புதிய வேலை அமையும் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் பார்ப்பீங்க கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு சந்திராஷம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா வரக்கூடிய மே முப்பது அந்த நாட்களில் ரொம்ப கவனமா இருங்க அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு எடுத்துனாக்கா மே பதினாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று ஜூன் மாதத்தில் நான்கு ஐந்து பதிமூன்று இந்த நாட்களில் சுபகாரியங்கள் செய்ய உகந்த நாள் பயன்படுத்திக்கோங்க பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா பாலாம்பிகையை வழிபட உன்னுடைய வாழ்க்கை வளமாகும் புரிஞ்சுதா புனர் பூசத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் குருவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு சாதுரியம் சாணக்கியத்தனம் பிறவி சொத்தாக இருக்கும் உங்களுடைய குறிகோள்களை அடையக்கூடியவர்களாக இருப்பீங்க பிறக்கக்கூடிய இந்த வைகாசி மாதமும் உங்களுக்கு ஆதாயத்து தரக்கூடிய மாதமா அமையும் உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரிய பகவான் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால செலவுகள் அதிகரிக்கும் ஆனாலும் அவை எல்லாத்தையும் ஆதாயம் தரக்கூடிய விதத்தில் நீங்கள் மாற்றிடுவீங்க புதுசாக சொத்து வாகனம் வாங்குறது நகை வாங்குறது அந்த மாதிரி யோகமான பலன்கள் கூடும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேற போகுது திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு வரன் அமையும் செல்வாக்கு உயரும் வருமானம் அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும் பட்டம் பதவி பொறுப்புகள் எல்லாம் தேடி வரப்போகுது அரசியல்வாதிகளாக இருக்கீங்களா உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும் எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும் மாதம் முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி தரும் உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும் வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்க எல்லாமே விலகி ஓட போகிறாங்க பெண்களாக இருக்கீங்களா உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் குடும்பத்திலையும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது உங்களுடைய பணிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் விரும்பிய இடமாற்றம் ஏற்பட போகுது விவசாயிகளுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும் திறமையாக செயல்பட்டு லாபம் அடைய போகிறீங்க பணியாளர்களுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது மாணவர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மே முப்பத்தி ஒன்று சந்திராஷமாக இருக்கிறதுனால அந்த நாட்களில் கவனமாக இருங்க அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா மே பதினான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று முப்பது ஜூன் மூன்று ஐந்து பன்னிரெண்டு இந்த நாட்கள் சுபகாரியங்கள் தொடங்க அற்புதமான நாள் பரிகாரம் எடுத்துக்கிட்டாக்கா மீனாட்சி அம்மனை வழிபட உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறும் இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் ராசிக்கு அமோகமாக இருக்குது இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க அடுத்து வரக்கூடிய சில வருஷங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் வாழ்க வளமுடன் நல்லதே நடக்கும் மிதுன ராசி அன்பர்களே